Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீலேகா மேடம் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈவினிங் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் போட சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே வந்து இந்த ஸ்நாக்ஸ் வந்து ஈஸியாக பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ஸ்நாக்ஸ் இன்றைக்கி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதோடைய பேர் வந்து மல்லிதா. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கோதுமை மாவு தேவைப்படுது. நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்து இந்த மாதிரி வந்து சப்பாத்தி பதத்துக்கு பச பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ எப்பயுமே நம்ம சப்பாத்தி போடுறதுக்கு வந்து நம்ம பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து துருகுன தேங்காய் தேவை. அதுக்கு அடுத்தது வந்து சர்க்கரை தேவை. இது மட்டும்தான் இன்னைக்கு தேவை. வாங்க இன்னைக்கு வந்து நம்ம எப்படி வந்து மல்லிதா செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சப்பாத்தி உருட்டுற மனை எடுத்துக்கோங்க. அந்த மனையில் வந்து நம்ம உருட்டி வச்சுருக்கிற கோதுமை மாவை திரட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த மாவை வந்து நல்லா திரட்டி எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்மளுக்கு சின்ன சின்ன பீஸாக வேணும் இல்லையா, அதனால் ஒரு பிளேட் வச்சு இந்த பிளேட்டை வந்து இப்படி அழுத்தணும் அப்படின்னா அந்த ஷேப் நமக்கு வந்துடும். அப்போ அந்த மல்லிதா வந்து அந்த கரெக்டான ஷேப்புக்கு நமக்கு கிடைக்கும். இதை பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு மாவையாக நம்ம வந்து இந்த மாதிரி திரட்டி இந்த மாதிரி உருட்டி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நமக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி எல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம இது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாஸ் பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஹாட் வாட்டர் நல்லா இந்த மாதிரி சலசலன்னு கொதிக்கணும். கொதிக்கிறதுல வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம உருட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா, இந்த உருட்டி வச்சுருக்கிற இந்த மாவு வந்து இதில் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி போட்டுட்டு போட்டோம் அப்படின்னா இது வேகிறது எப்படி தெரியும் அப்படின்னா, இது நல்லா இப்போ கீழே போயிருக்கு இல்லையா, இது மேலே வந்து நல்லா வெந்து வரும். அப்போ நம்ம வெந்துருச்சுன்றதை எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மாவு வந்து நல்லா வெந்து மேலே வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி பதம் வரும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒன்று ஒன்றா பரட்டி விட்டுட்டு நம்ம இதை எடுத்துக்கலாம். இது ரொம்ப வழுக்கும், பார்த்து தான் எடுக்கணும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வேக வச்சு எடுத்த இந்த மல்லிதா மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் நல்லா அழகாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயுமே ஈவனாக படுற மாதிரி நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வர்றதுக்காட்டியுமே நீங்கள் மாவு வந்து பிசைஞ்சு வச்சுட்டிங்கன்னா போதும், அழகாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. ஏன்னா கோதுமை மாவு, தேங்காய் இதெல்லாமே ரொம்ப ஹெல்த்தி. இது கூடயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து தேங்காய் துருவலை வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு சூப்பராகவே வந்து அழகாக இந்த மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணி கூட நீங்கள் இந்த மாதிரி மடித்து மடித்து அழகாக குழந்தைங்க சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான மல்லிதா வந்து ரெடி பண்ணிட்டேன். இது வந்து ஸ்ரீலேகா மேடம் கேட்டதுனால அவங்களுக்காக இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணி காட்டியிருக்கேன். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி கண்டென்ட் வேணுன்றதை நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நானும் வந்து வீடியோவை சென்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.